எங்க வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்தாரு, உங்க அக்கறை ஏதாவது உன் பொண்டாட்டி வாங்கி கொடு.
ஒண்டி கல்யாணம் பண்ண புதுசுல வந்து எல்லாமே எடுத்து போட்டு விட்டாங்க. கம்பல்ல இருந்து செயின்ல இருந்து கொலுசுல இருந்து எல்லாமே போட்டு விட்டாங்க. உன்னால முடிஞ்சா நீ என்னை எங்கெங்கேயோ கூட்டிட்டு போவ. நானா அம்மா எங்கப்பா?
ஆ?
நானா அம்மா எங்க?
வெளியே இருக்காங்க அண்ணா.
இல்ல கிளம்பிட்டேன் ஃபங்க்ஷனுக்கு.
நீ மட்டுமா போற?
ஆ பாப்பா நீங்களும் அம்மாவும் பாத்துக்கோங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி.
இங்க தானே கிட்ட தானே, பக்கத்து ஊர் தானே, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி சரி. ம் சரி.
டைம் ஆயிடுச்சு ஃபங்க்ஷன் போகணும்.
என்ன எதுவுமே செயின் எதுவும் இல்லையா?
இதோ அம்மாட்ட தான் இருக்குது. சரி அம்மாட்ட தான் கேட்கலாம், அதுதான் அம்மா எங்கன்னு கேட்டேன்.
மா.
மா
மா.
ஆ வரேம்மா.
கிளம்பிட்டேம்மா ஃபங்க்ஷனுக்கு. ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டேன், போயிட்டு வந்துடுறேன்.
ஆ கிளம்பு கிளம்பு, போயிட்டு வா போயிட்டு வா.
இது செயின் இல்லைம்மா, செயின் கொடுங்க போட்டுக்கிறதுக்கு.
நான் எப்ப பாரு என்ன செயின் கீனுன்னு கேட்டுனுக்கிற நீ? எத்தனை செயின் கொடுப்பாங்க? போட்டு போட்டு அத்தனையா இருப்ப நீ.
உங்களுதுமா செயின்.
என் செயினை தான் என்ன உங்க வீட்டுல போட்டு வர்றது செயின் செயின் செயின்னு சும்மா செயினை கேட்டுனுக்கிற நீ. ஆ ஒன்றுன்னா ஏதோ ஒரு செயின் தான் கொடுத்தேன், அறுத்து கொடுத்துட்டேன். திரும்பி இந்த செயின் ஒன்று தான் இருக்குது, இதையும் கொடுத்துட்டா எப்படி? அது வந்தவங்க எல்லாம் ஓடியான்ட்டவங்க எல்லாம் செயினுங்களை போட்டுன்னு வரல, ஆத்தா வீட்டுக்கு வந்துட்டான். போட்டுன்னு எப்படி ஆட்டிக்கின்னு எப்படி குளுக்குறாளுங்க, எப்படி இருக்கிறாளுங்க. செயினா ஒரு செயின் எடுத்து வந்துக்கிறதுக்கு இல்லை. நான் ஓச்சு அப்ப பாரு செயின், அப்ப பாரு செயினை கொடு, அதை கொடு, இதை கொடு, கொலுசை கொடு, மோதிரத்தை கொடு, ட்ரெஸ் எடுத்து கொடு, எப்ப பாரு இதே ரோதனை ஆகுது உங்ககிட்ட. ஒரு செயின் தான் குத்தேன், ஏதோ போட்டுனே இருந்தேன், ஏதோ செய்தேன், ஆனால் அறுத்து வச்சுட்டுக்கிறேன். இந்த செயினும் கேட்டுக்கிறேன், அது அறுத்து போற மாதிரி இருக்குது அந்த செயின். சும்மா அந்த செயினை கேட்டுன்னு இது பண்ணிருக்கிறது.
மா செயின் தானம்மா கேக்குறா?
எப்ப பாரு செயின். ஆ ஓனா நீ வாங்கி கொடுறா. நான் எனக்கு எங்க வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்தாரு, உங்க அக்கறை ஏதாவது உன் பொண்டாட்டி வாங்கி கொடு. எப்ப பாரு எதனா ஒரு பொருள் வாங்கி எடுத்துன்னு வர்றதுக்கு அவ அவ ஆத்தா வீட்டுக்கு போய் இத்தை வாங்கி வராளுங்க, அத்தை வாங்கி வராளுங்கன்னா நீ வாங்கி வச்சுக்கிறது கூட நாங்க செயினை கொடு, ஏன் செயினை கொடு, ஏன் செயினை கொடுன்னுக்கிறா. அம்மா வீட்டுல இருந்து ஓடாண்டவளுங்கெல்லாம் எடுத்துன்னு வந்துக்கிற செயின் நகை நெட்டெல்லாம் போட்டுன்னு வரல. ஓடாந்துறாளுங்கன்னா வந்துடுறாளுங்க தான். எப்படி இருக்கிறாளுங்க? அப்படி வசதியாகிறாளுங்க.
மா
நான் எனக்கா கேட்கறேன், அவ போட்டுக்கிறதுக்கு தான் கேட்கறேன், நானா கேட்கறேன்?
அது இல்ல, இப்ப செயின் தானே இருக்கா, நீ எதுக்கு தேவையில்லாம அந்த கதெல்லாம் பேசின்னு இருக்கிற?
எத்தனை செயின் அறுப்பா? ஒரு பத்திரமா வச்சுக்கணும். கொடுத்தா ஒரு பொருள் கொடுத்தா நீ கஷ்டப்பட்டு வாங்கினா உனக்கு தெரியும்.
லலி, நீ ஃபீல் பண்ணாத விடு. கவரிங் செயின் எதனா இருக்கும்ல.
லலி, சரி நீ விடு, நீ ஃபீல் பண்ணாத.
எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு கவரிங் செயின் தான்ப்பா. நகைக்கெல்லாம் நாங்கள் ஆசைப்படவே கூடாது. நகைக்கு தான் நாங்கள் ஆசைப்பட்டாலே இதுதான். நகைக்கு ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் ஆசைப்பட்டாலே இந்த மாதிரி தான். லவ் பண்றப்ப என்ன சொன்னீங்க? நான் நல்லா பாத்துக்கிறேன், என்னால முடியும் உன்னை பாத்துக்கிறேன்னு தானே சொன்னீங்க. உங்களை நம்பி தானே வந்தேன். அப்போ ஒண்டி சொன்னீங்களே, எங்க அப்பா எங்க அம்மா எங்க ஃபேமிலி எல்லாம் உன்னை நல்லா பாத்துக்குவாங்கன்னு தானே சொன்னீங்க. ஆ, நல்லா பாத்துன்னு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி பாக்குறீங்க.
நீ அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் இல்லை. நான் என்ன கேட்டேன்? ஃபங்க்ஷனுக்கு போறதுக்கு செயின் தானே கேட்டேன். ஏன் அது கூட கேட்க கூடாதா? கேட்கற உரிமை இல்லையா?
ஏ, உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ண வந்தா வீட்டுல எந்த உரிமையும் இல்லையா அந்த பொண்ணுக்கு?
உனக்கு உரிமை இல்லைன்னு யார் சொன்னாங்க? உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அவங்க என்னன்னு தெரியல, திடீர்னு அந்த மாதிரி பேசுவாங்கன்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நானே உன் முன்னாடி தானே கேட்டேன் குடுமான்ட்டு. அவங்க என்னைய நீ வாங்கி போடுறான்னு சொல்கிறாங்க.
எல்லாரு கூடயும் பேச விட்டா இதுதான் நம்ம வீட்டுல. எல்லாரு கூடயும் பேசுறதுனால தான் இந்த நிலைமை வருது. நல்லா தானே இருந்தாங்க அவங்க, ஏன் திடீர்னு இப்படி மாறினாங்க? ஆ, நான் என்ன கேட்டேன்? செயின் தானே கேட்டேன் போறதுக்கு. சொல்லு.
கரெக்டு தான், நீ செயின் தான் கேட்டேன்.
அப்போ ஒண்டி கல்யாணம் பண்ண புதுசுல ஒண்டி எல்லாமே எடுத்து போட்டு விட்டாங்க. கம்பல்ல இருந்து செயின்ல இருந்து கொலுசுல இருந்து எல்லாமே போட்டு விட்டாங்க. இப்போ ஃபங்க்ஷன் போறதுக்கு ஒரு செயின் கேட்டா அப்படி பேசுறாங்க. ஓடி வந்தவங்க எல்லாருமே இதே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. நான் இங்கேயே தானே இருக்கிறேன், உங்களையே தானே சுத்தின்னு வரேன், உங்க கூடயே தானே இருக்கிறேன். நான் எங்கன்னா போறேனா இல்லை எங்கன்னா வரேனா? நீங்க தான் முக்கியம், உங்களை தானே கெதியா இருக்கிறேன் நானு. ம், எதனாச்சும் ஆசைப்பட்டு நான் எங்கன்னா போறேனா?
சரி விடு, நீ எங்கேயும் போகல தான் என்னப்பா.
என் குழந்தை, என் புருஷன், எங்க மாமியார், எங்க மாமனார் தானே நான் இருக்கிறேன். ஆ, உன்னால முடிஞ்சா நீ என்னை எங்கெங்கேயோ கூட்டிட்டு போவ. உன்னால முடியாதது தானே நம்ம வீட்லயே இருக்கிறோம். எவ்வளவு பேர் எங்கெங்கெல்லாம் போறாங்க, எனக்கு அந்த ஆசை இருக்காது.
சரி விடு, நீ ஃபீல் பண்ண.
நானும் ஒரு பொண்ணு தானே, நானும் ஒரு மனுஷி தானே. ஒரு செயின் கேட்டதுக்கா? ஆ, எனக்கு நகை மேல இருக்கிற ஆசையே போயிடுச்சு. எதுவுமே போட்டுக்கணும்னே ஆசையே இல்லை எனக்கு. இருக்கிற நகைங்களை கூட கழட்டி வச்சிடுறேன் நானு. எனக்கு வேணவே வேணாம்.